இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
துக்க நிகழ்ச்சிக்கு சென்ற டாடா ஏசி விதியை மீறி பயணம் செய்த 21 பேர். வளைவில் இழந்த கட்டுப்பாடு, ரோட்டில் கேட்ட அலறல் சத்தம். நடுங்க வைக்கும் அத்தியூர் விபத்து. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே அமைந்துள்ளது வாய்நத்தம் கிராமம். இந்த கிராமத்திலிருந்து துக்க நிகழ்ச்சிக்கு டாடா ஏசி வாகனம் மூலம் கிராமத்தினர் 21 பேர் சிவானூர் நோக்கி பயணம் செய்தனர். அந்த பயணத்தில் சென்றவர்கள் பெரும்பாலானவர்கள் பெண்கள். சரக்கு வாகனங்களில் ஆட்களை ஏற்றக்கூடாது என்று போக்குவரத்து விதிமுறைகள் இருந்தும் செலவு குறைவு என்பதால் டாடா ஏசி வாகனத்தின் திறந்தவெளி பகுதியிலேயே 21 பேர் துக்க நிகழ்ச்சிக்காக அழைத்து செல்லப்பட்டனர். துக்க நிகழ்ச்சிக்கு வாய்நத்தம் கிராமத்தினர் சென்ற டாடா ஏசி வாகனமானது பகண்டை அடுத்த அத்தியூர் அருகே சென்றது. அப்போது அத்தியூர் கேஸ் குடோன் வளைவு பாதையில் துக்க நிகழ்ச்சிக்காக சென்ற டாடா ஏசி வாகனம் திரும்பி சென்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை திடீரென இழந்துள்ளது. தொடர்ந்து அடுத்த சில நொடிகளிலேயே தறிகெட்டு ஓடிய டாடா ஏசி வாகனம் முழுவதும் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்தது. இந்த கோர விபத்தில் டாடா ஏசியின் பின்பக்கத்தில் போக்குவரத்து விதியை மீறி பயணம் செய்த 21 பேர் பலத்த காயமடைந்தனர். மேலும் டாடா ஏசி கவிழ்ந்த வேகத்தில் சாலையின் ஓரம் ஆங்காங்கே விழுந்த கிராமத்தினர் சிலர் மயக்கமடைந்தனர். இன்னும் சிலர் விபத்தில் சிக்கிய வலி தாங்க முடியாமல் உதவி கேட்க அந்த இடமே கோரமாக காட்சியளித்தது. இதையடுத்து அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டனர். தொடர்ந்து 108 அவசர ஊர்திக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த ஆம்புலன்ஸ் மூலம் விபத்தில் சிக்கியவர்கள் அடுத்தடுத்து அருகில் இருந்த சங்கராபுரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இதையடுத்து விபத்தில் சிக்கி கவிழ்ந்த டாடா ஏசி வாகனம் கயிறு கட்டி மீட்கப்பட்டது. தொடர்ந்து விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பகண்டை கூட்டுச்சாலை போலீசார் துக்க நிகழ்ச்சிக்கு சென்ற வாகனம் விபத்தில் சிக்கியது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே விபத்தில் சிக்கி காயமடைந்து 5 பேருக்கு மேல் சிகிச்சை தேவைப்பட்டதால் அவர்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக மாற்றப்பட்டனர். தொடர்ந்து 5 பேரும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சரக்கு வாகனங்களில் ஆட்களை ஏற்றக்கூடாது என்பது குறித்தும் மீறினால் மோட்டார் வாகன சட்டம் 177 விதி 236 கீழ் சட்ட நடவடிக்கை பாயும் என்பது குறித்தும் போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே சரக்கு வாகனத்தில் மோட்டார் வாகன சட்டத்தை மீறி ஆட்களை துக்க நிகழ்ச்சிக்கு ஏற்றிச் சென்று விபத்தில் சிக்கிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.